தாய் வீடு பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்து மூன்று தமிழர் தேசத்தின் உள்ளூராட்சி ஜனநாயகமும் இருட்டினில் குருட்டாட்டம் ஆடும் தமிழ்த் தேசிய அரசியல் கட்சிகளும் எழுதியவர் செல்வின் இரேனியஸ் பிள்ளை வாசிப்பவர் பாவனி சிவகுமரன் இலங்கை தனது பொருளாதார நெருக்கடியில் இருந்து வெளிவருவதற்கு போராடிக் கொண்டிருக்கின்றது என்று வெளித்தோற்றத்திற்கு தோன்றினாலும் அது உண்மையானதாக தெரியவில்லை வெளிநாட்டு படுகடனையும் அந்நிய செலாவணி பற்றாக்குறையினையும் முகாமை செய்வதற்கான கடதாசிப் போராட்டம்தான் இப்போது முனைப்பு பெற்றுள்ளது இதனால் ஏற்படும் சாதகமான அடைவுகள் எதுவும் உடனடியாக இலங்கை தீவில் வாழும் மக்களின் பிரச்சினைகளை தீர்க்கவோ பொருளாதார சுமைகளை குறைக்கவோ போவதில்லை மாறாக சீனாவும் இந்தியாவும் உடன்படக்கூடிய கடன் மீளமைப்பு நிபந்தனைகளும் அதன் அடிப்படையில் சர்வதேச நாணய நிதியம் வழங்கக்கூடிய கடன் உதவிகளும் இலங்கை செலுத்த வேண்டிய கடன்களுக்கான கால அவகாசத்தை நீடித்துக் கொடுப்பதோடு மேலும் பாரியளவான புதிய கடன்களை பெறுவதற்கான தகுதியை இலங்கைக்கு வழங்குவதாகவுமே அமையும் ஒட்டுமொத்தத்தில் இப்போதைய தலைமுறையும் அதன் தலைவர்களும் செய்த தவறுகள் ஊழல் மோசடிகள் கொள்கைகள் ஆகியவற்றிற்கான பொறுப்பினை அடுத்த தலைமுறையின் மேல் சுமத்தும் அயோக்கியத்தனம்தான் இங்கு நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது இலங்கையினை இன்றைய கையறு நிலைக்கு தள்ளிய முதன்மையான காரணங்களுக்கு தீர்வு காணப்படாமலும் பொருளாதார குற்றங்களை செய்தவர்களை வெளிப்படுத்தி அவர்களை செயலற்றவர்களாக ஆக்கி தண்டிக்காமலும் பாதுகாத்துக்கொண்டும் இலங்கையினை அதன் பொருளாதார அதல பாதாளத்தில் இருந்து மீட்டெடுத்தல் என்பது சாத்தியமற்றது இதனை சர்வதேச நாணய நிதியம் போன்ற சர்வதேச நிதி நிறுவனங்கள் அறிந்திருக்கும் படியினால்தான் உடன்பாடுகளை எட்டுவதில் காலநீழ்ச்சி தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது ஆனாலும் இலங்கையின் ஆட்சியாளர்கள் தங்களது பொய்மையான பரப்புரைகளை சாதாரண குடிமக்கள் மீது தொடர்ச்சியாக முன்னெடுத்துக் கொண்டேதான் இருக்கின்றார்கள் பொய்யுரைத்தலும் வரலாற்று மாயைகளை உருவாக்குதலும் இனவாத பூதங்களை உருவாக்கி சிங்கள பௌத்த மக்களை அச்சமூட்டி தங்கள் நலன்களை தக்கவைப்பதும் தான் இலங்கை தீவின் அரசியல் பாரம்பரியமாக தொடர்கின்றது இதுதான் இத்தீவின் சாபமாகவும் மாறியுள்ளது தமிழர்களின் அரசியல் செல்நெறியை தீர்மானிப்பதாக தம்பட்டம் அடிக்கும் தமிழ் அரசியல் கட்சிகளின் தலைவர்களும் இந்த விடயத்தில் சிங்கள அரசியல் தலைவர்களுக்கு எந்தவிதத்திலும் குறைந்தவர்கள் அல்ல மக்களின் ஜனநாயக உரிமைகளையும் தன்னாட்சி உரிமைகளையும் அங்கீகரிப்பதற்கான செயல்முறையே தேர்தல் ஆகும் மக்கள் தங்களின் ஆளுகை நிறுவனங்களுக்கான பிரதிநிதிகளை தேர்ந்தெடுத்து அவர்களை கொண்டு தங்களை தாங்களே ஆளுகை செய்து தங்கள் நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் கட்டமைக்கும் உன்னதமான கடப்பாடே தேர்தல் மூலம் முன்னெடுக்கப்பட வேண்டும் ஆனால் இங்கு நடப்பதோ வேறு தங்கள் கட்சிகளின் முதன்மையான அங்கத்தவர்களுக்கும் அடியாட்களுக்கும் ஆளுகை நிறுவனங்களின் கதிரைகளை பெற்றுக் கொடுத்து தங்களது பலத்தை பரிசீலனை செய்வதும் ஆளுகை நிறுவனங்களில் கட்டை பஞ்சாயத்தை நடத்துவதற்குமான களமாக உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களும் அவற்றுக்கான போட்டிகளும் கட்டமைக்கப்பட்டுள்ளது இலங்கை தீவின் சிங்கள தேசத்தின் அரசியல் எவ்வாறான கோலத்திலும் இருக்கலாம் இருக்கட்டும் ஆனால் தமிழர் தேசத்தின் நிகழ்காலமும் எதிர்காலமும் இத்தகைய கோமாளித்தனமான சிந்தனைகளாலும் சின்னத்தனமான செயற்பாடுகளாலும் சிதைக்கப்பட நாம் அனுமதிக்கலாமா பேச வேண்டிய தருணத்தில் பேசி உரிய மாற்றங்களை முன்னெடுக்காமல் கைகட்டி வாய்ப்பொத்தி மௌனித்து நாம் இருக்கலாமா எங்கள் முன் உள்ள கடமையாது உள்ளூராட்சி சபைகளும் ஏனைய அடிமட்ட சமூக நிறுவனங்களும் ஏன் ஈழத்தமிழர்களாகிய எங்களுக்கு முதன்மையானது என்பதனை நாம் இவ்விடத்தில் சரியாக புரிந்து வேண்டும் கடந்த எட்டு தசாப்தங்களுக்கு மேலாக சிங்கள மேலாதிக்க ஒடுக்குமுறையின் இடைவிடாத அழுத்தத்திற்கும் இன அழிப்பிற்கும் உள்ளாகியுள்ள ஒரு சமூகம் காலநீழ்ச்சியிலும் விடாமல் மிகவும் துல்லியமாக திட்டமிடப்பட்டு முன்னெடுக்கப்படும் தமிழரின் பொருளாதார மற்றும் சமூக கட்டமைப்புகள் மீதான சிதைப்புகளும் அழிவுகளும் ஜனநாயக ஆட்சி கட்டமைப்புகளில் தமிழ் மக்கள் கொண்டிருக்கக்கூடிய மறுக்க முடியாத உரிமை பங்கினை சிதைக்கும் சட்ட முறையானதும் கபட நோக்கம் கொண்டதுமான நில அபகரிப்புகளும் வள அபகரிப்புகளும் அபிவிருத்திக்கான உரிமையினை மறுத்து இருப்பினை சிதைக்கும் தேசிய வள பங்கீட்டு கோட்பாடுகளும் கொள்கை விதிகளும் என பல பரிமாணங்களில் தமிழர் தேசம் சிதைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது இதுதான் இன்றைய யதார்த்தமாகவும் உள்ளது இத்தகைய நிலைமையில் தமிழ் தேசத்தின் எதிர்காலம் மூன்று முதன்மையான திசைகளில் ஒற்றை கருப்பொருளில் இருந்து முன்னெடுக்கப்பட வேண்டும் தமிழ் தேசத்தின் விடுதலையும் செழுமையும் இருப்பும் ஒடுக்குபவரிடம் இருந்து கிடைக்கும் கடதாசி அதிகாரங்களில் இருந்து மட்டும் கட்டியெழுப்பப்படுவதில்லை தன்னாட்சி உரிமையும் அதிகார பகிர்வும் கிடைத்தவுடன் மாயாஜால வித்தை போன்று தமிழர் தேசம் மாற்றமடைந்து விடப்போவதும் இல்லை தற்போது தமிழர் தேசத்தை ஆக்கிரமித்துள்ள அரசியல் அயோக்கியத்தனங்களும் சமூக வக்கிரங்களும் சண்டித்தனங்களும் போதைப்பொருள் பொருள் மாஃபியாக்களும் விரிந்த சாம்ராஜ்யமும் உள்ளூர் காவாளிகளை இயக்கும் மற்றும் கட்டளைகளை இடும் மறைகரங்களும் ஒரே நாளில் காணாமல் போய்விடப் போவதில்லை வறுமையிலும் இல்லாமையிலும் வாழும் பெருமளவு மக்களின் கரங்களில் அமுத சுரபியின் பாத்திரம் கிடைக்கப்போவதும் இல்லை பதவி கதிரைகளுக்காக கட்டை பஞ்சாயத்து நடத்தும் தமிழர் அரசியல்வாதிகள் எவரும் தனது பதவியில் இருந்து தானாக விலகி வழிவிட்ட நியூசிலாந்தின் ஜசிந்தா ஆர்டேனாக மாறிவிட போவதும் இல்லை எனவே தமிழர் தேசத்தின் விடுதலை என்பது தமிழர் தேசத்தை கட்டியெழுப்பும் முதன்மையான கடமையே அது எங்கள் பொறுப்பும் கூட தமிழர் தேசத்தை கட்டியெழுப்புதல் வெறுமனே வீதிகள் அமைத்தல் தொழிற்சாலைகளை உருவாக்கி வேலைவாய்ப்புகளை பெருக்கல் பாடசாலைகளையும் பல்கலைக்கழகங்களையும் பௌதிக வளங்களால் நிரப்புதல் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் பசியாய் உள்ளவர்களுக்கும் பச்சாதாபத்துடன் உதவியளித்தல் என்ற பட்டியலுக்குள் மட்டும் முடக்கப்பட்டுவிட முடியாது தேசம் கட்டியெழுப்பப்பட வேண்டும் என்றால் தேசத்தின் மக்களின் மனங்களும் பண்பாடும் பயிற்சியும் பாரம்பரிய விழுமியங்களும் சமூக பொறுப்பும் சரியான நெறியில் முன்னோக்கிய திசையில் வளர்த்தெடுக்கப்பட்டு பேணப்பட வேண்டும் கடந்த நாற்பது வருட குரூரமான வாழ்வியல் அனுபவங்களினால் விரக்தியடைந்து சிதைந்து போன சமூகம் மீட்டெடுக்கப்பட வேண்டும் நாங்கள் இங்கு இரண்டு மாதிரிகளில் இருந்து கற்றுக்கொள்ள வேண்டியுள்ளது ஒன்று தென் சூடான் மற்றது இஸ்ரேல் தேசம் சூடானின் வடக்கு பகுதியை மையமாக கொண்டு மேலெழுந்த இஸ்லாமிய மேலாதிக்க சர்வாதிகார அரசிடமிருந்து பிராந்திய சுயாட்சியை வேண்டி போராடிய தென்சூடானின் கிறிஸ்தவ மற்றும் மரபார்ந்த நம்பிக்கைகளைக் கொண்ட கிறிஸ்டியன்ஸ் அண்ட் இண்டிஜீனியஸ் அனிமிஸ்ட் தென்சூடான் மக்கள் பல படிமுறைகளைத் தாண்டி சர்வதேசத்தின் உதவியுடன் சர்வஜன வாக்கெடுப்பினால் தீர்மானிக்கப்பட்ட சுதந்திரமான தனிநாட்டை வென்ற பின்பும் பெருமளவு கனிம வளங்களும் எண்ணெய் வளமும் நிறைந்த தென் சூடானின் அமைதியும் சுபீச்சமும் மீட்டெடுக்க முடியாத சவால்களாகவே இருந்தன அதற்கு காரணம் விடுதலைக்கு பின்னரான காலத்தில் விரிவடைந்த உள்ளூர் இனக்குழுமங்களுக்கு இடையிலான ஆதிக்க போராட்டமும் வளங்களை கட்டுப்படுத்துவதற்கான போட்டியும் விடுதலைக்காக கட்டியெழுப்பப்பட்ட ராணுவ கட்டமைப்பின் அங்கத்தவர்கள் வளங்களையும் வர்த்தக முயற்சிகளையும் உரித்தாக்கி கட்டுப்படுத்துவதில் இருந்த ஏக இவை அனைத்தும் விடுதலையின் பெரும் பயனை தென்சூடான் மக்களுக்கு கிடைக்க முடியாமல் செய்ததோடு தொடர்ச்சியாக பல ஆயிரக்கணக்கான உயிர்கள் உள்ளூர் இனக்குழுக்களுக்கு இடையேயான மோதல்களில் தொடர்ச்சியாக இரத்தம் சிந்திக்கொண்டிருக்கின்றனர் மறுபக்கத்தில் இஸ்ரவேல் யூதர்கள் பல நூற்றாண்டுகளாக உலகெங்கும் சிதறி வாழ்ந்தாலும் தங்களது வாக்களிக்கப்பட்ட பூமிக்கு ப்ராமிஸ்ட் லேண்ட் திரும்பி தேசத்தை கட்டமைக்கும் கனவினை மெருகூட்டி வளர்த்தெடுப்பதிலும் பொருத்தமான வெளிப்படையானதும் மறைமுகமானதுமான மூலோபாயங்களூடாக தங்களுக்கான தேசத்தை மண் மக்கள் மாண்பு பொருண்மியம் வாக்களிக்கப்பட்ட பூமியில் கட்டியெழுப்புவதில் மிகவும் துல்லியமாக திட்டமிட்டு உழைத்தார்கள் சர்வதேசம் தலையிட்டு தங்களுக்கான நாட்டினை அங்கீகரிக்கும் வரை அவர்கள் வாழாவிருக்கவில்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் ஐநாவின் பிரகடனம் ஊடாக பாலஸ்தீனம் மற்றும் இஸ்ரவேல் என்ற இரண்டு நாடுகள் அங்கீகரிக்கப்படுவதற்கு பல தசாப்தங்களுக்கு முன்னரில் இருந்தே யூதர்கள் பாலைவன மண்ணில் கிபியூட்ஸ் எனப்படும் விவசாய பண்ணைகளை மட்டுமன்றி குடியிருப்புகளையும் பள்ளிக்கூடங்களையும் வைத்தியசாலைகளையும் தொழிற்சாலைகளையும் வேறு இன்னொரு வசதிகளையும் மக்களையும் கொண்ட குடியிருப்புகளையும் ஊர்களையும் உருவாக்கியிருந்தனா் சுதந்திர தேசத்திற்கான அதிகாரத்திற்கும் அப்பால் மண்ணும் மக்களும் அவர்களின் மாண்பும் பொருண்மியமும் தேசத்திற்கு முதன்மையானது என்பதனை யூதர்கள் முழுமையாக உணர்ந்திருந்தார்கள் அதற்காக ஆக்ரோஷத்துடன் உழைத்தார்கள் அதுவே இன்றைய இஸ்ரவேலின் வெற்றிக்கு அடித்தளமாக இருந்தது இஸ்ரவேல் நாடு இன்று பலஸ்தீனத்தின் மீது மேற்கொண்டுள்ள ஆக்கிரமிப்பினை எந்த நிலையிலும் எங்களால் அங்கீகரிக்க முடியாவிட்டாலும் அவர்கள் தங்கள் நாட்டினை கட்டியமைத்த மாதிரியின் படிப்பினையில் இருந்து நாம் கற்றுக்கொள்ள முடியும் தமிழர் தேசத்தின் உள்ளூராட்சி சபைகள் தமிழர் தேசத்தின் உள்ளூராட்சி சபைகளை நாங்கள் தென்னிலங்கையின் உள்ளூராட்சி சபைகளை ஒத்ததாக வைத்திருக்க வேண்டும் என்ற அவசியம் எமக்கில்லை நீண்ட யுத்தம் இடப்பெயர்வு அபிவிருத்தி புறக்கணிப்பு வள சூறையாடல்களும் சுரண்டல்களும் என பல பரிமாணங்களில் சிதைக்கப்பட்ட எங்கள் தேசத்தின் அடித்தள கற்களாக நாங்கள் எங்கள் உள்ளூராட்சி சபைகளை கட்டியெழுப்ப வேண்டும் அவை சமூகத்தின் ஆளுமைகளையும் ஆளுகை உரிமையினையும் வளர்த்தெடுக்கும் தளங்களாகவும் வளர்த்தெடுக்கும் உலைக்கற்களாகவும் மாற்றப்பட வேண்டும் வீதி பெருக்குவதற்கும் குப்பைகளை அகற்றுவதற்கும் தெருவிளக்குகள் பொருத்துவதற்கும் மட்டுமான நிறுவனங்களாகவோ அல்லது அரசியல் கட்சிகளின் கட்ட பஞ்சாயத்துகளுக்கும் தளப்பரட்சிகளுக்குமான சதுராட்ட களங்களாகவோ மாற்றப்படக்கூடாது தன்னாட்சிக்காக போராடும் மக்கள் தங்கள் ஆளுகை திறன்களை கட்டியெழுப்புகின்ற நிரூபிக்கின்ற தளங்களாக தமிழர் தேசத்தின் உள்ளூராட்சி கட்டமைக்கப்பட வேண்டும் வாய்மொழியாக தேசியத்தை பாதுகாக்கின்றதற்காக வாக்களிக்குமாறு மக்களை தூண்டி அவர்களுக்கிடையே முரண்பாடுகளை விதைத்து ஊரை இரண்டுபடுத்தும் செயற்பாடுகள் யாவற்றையும் தமிழ் மக்களின் கட்சிகள் நிறுத்த வேண்டும் இல்லையே மக்கள் அக்கட்சிகளையும் அவர்களின் வேட்பாளர்களையும் புறக்கணிக்க வேண்டும் உள்ளூராட்சி ஆளுகைக்குள் ஆளும் கட்சி எதிர்க்கட்சி என்ற சடுகுடு விளையாட்டு நிறுத்தப்பட வேண்டும் தெரிந்தெடுக்கப்பட்ட அனைத்து பிரதிநிதிகளும் ஒன்றாக இணைந்து உள்ளூர் ஆளுகையினை ஆக்கப்பூர்வமாக முன்னெடுக்க வேண்டும் ஆனால் கடந்த காலத்தில் நடந்தது என்ன வல்வெட்டித்துறை நகரசபை தொடக்கம் திருகோணமலை நகரசபை திருகோணமலை உப்புவழி பிரதேச சபை யாழ்ப்பாணம் மாநகரசபை என நீண்டு செல்லும் பட்டியலில் தமிழ் தேசிய கட்சிகளும் ஏனைய தமிழ் கட்சிகளும் செய்த சித்து விளையாட்டுகள் எத்தனை இத்தனை கட்சிகளும் அவர்களது வேட்பாளர்களும் தான் மீண்டும் தேசியம் பேசிக்கொண்டு மேடைக்கு வந்திருக்கின்றனர் தாங்கள் முன்னெடுக்கும் அரசியல் மற்றும் ஏனைய பேரம்பேசல்களுக்கு பலம் சேர்க்கும் அங்கீகாரத்திற்காக மக்களின் வாக்குகளை கோரி வந்திருக்கின்றனர் இலங்கையின் உள்ளூராட்சி தேர்தல் நடக்குமா நடக்காதா என்பது ஐம்பதுக்கு ஐம்பதாகவே உள்ளது ஆனால் மக்களின் ஒற்றுமையினை சிதைக்கும் முயற்சிகளும் முரண்பாடுகளை விதைக்கும் வாய்ப்புகளும் நூறு வீத வாய்ப்புகளை கொண்டவைகளாகவே உள்ளன இவற்றை நாம் முறியடிக்க வேண்டும் இருட்டினில் குருட்டாட்டம் ஆடுகின்ற அனைத்து அரசியல் மோசடியாளர்கள் அனைவரும் களத்திலிருந்து அகற்றப்பட வேண்டும் தமிழர் தேசத்தின் உள்ளூராட்சி என்பது தமிழர் தேச நிர்மாணத்தின் அடித்தளத்து மூளை கற்களாக மாற்றப்பட வேண்டும் சிந்திப்போமா செய்வோமா இல்லை கண்களை விற்று சித்திரம் வாங்கிய முட்டாள்களாக மீண்டும் ஆவோமா